வணக்கம். நீங்கள் பார்க்கும் சேனல் Andaman Horizon News 360. இன்று நம்மிடம் வந்துள்ள முக்கிய செய்தி, அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் அமைந்துள்ள மிடில் Andaman Rangat பகுதியில் இந்த மாதம் முதல் தேதி காங்கிரஸ் கட்சியினர் சாலை மறியல் மற்றும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதிதாக அமைக்கப்பட்டுள்ள தேசிய நெடுஞ்சாலை எண் 4 பல நாட்களாக பணி நடக்காமல் இருப்பதால் அந்த பகுதியில் வாழும் மக்கள் கடும் அவதியப்படுகின்றனர். இதனால் பொதுமக்களின் கோரிக்கையை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியினர் இந்த சாலை மறியலை ஏற்பாடு செய்தனர். இந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கியவர் திரு TSG Bhaskar. அவருடன் அந்தமான் நிக்கோபார் காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் திரு A Tamilselvan, பல காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். போராட்டத்திற்குப் பின் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் திரு A Tamilselvan அவர்கள் நமது சேனலுக்காகவும் அந்தமான் தமிழர்கள் மற்றும் உலகத் தமிழர்களுக்காகவும் சிறப்பாக பேட்டி வழங்கினார். அவரது பதில்கள் தெளிவாகவும் மக்கள் எதிர்பார்ப்பை பிரதிபலிப்பதாகவும் இருந்தது. நமது சேனல் சார்பாகவும் உலகம் முழுவதும் வாழும் தமிழ் மக்களின் சார்பாகவும் திரு A Tamilselvan அவர்களுக்கு இதயபூர்வமான நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சிறப்பு காணொளி தற்போது நீங்கள் காணும் இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டுள்ளது.
Andaman இல் வாழும் அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த 24, 25 அக்டோபரில் தேசிய நெடுஞ்சாலை என்று சொல்லக்கூடிய நேஷனல் ஹைவே சிடியட்டாப்பிலிருந்து டிக்லிப்பூர் வரையிலான 330 கிலோமீட்டர் சாலையினுடைய மோசமான நிலையையும் பழுதான சாலையை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்றும், அந்த தேசிய நெடுஞ்சாலையை உடனடியாக போட வேண்டும் என்றும் காங்கிரஸ் பேரியக்கம் ஒரு சாலை மறியல் போராட்டத்தை அறிவித்திருந்தது. இந்த சாலை மறியல் போராட்டம் என்பது உடனடியாக நாங்கள் எடுத்த முடிவு அல்ல. கடந்த 4-5 வருடங்களாக காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு ரங்கலால் ஹல்தார் அவர்களும் காங்கிரஸ் சேர்மன் கம்பெனிங் கமிட்டி என்று சொல்லக்கூடிய பிரச்சார கமிட்டியினுடைய தலைவர் TSG Bhaskar அண்ணா அவர்களும் அவர்களுடைய தலைமையில் காங்கிரஸ் பேரியக்கம் பல்வேறு போராட்டங்களை அந்தமான் நிக்கோபார் தீவுகள் முழுவதும் எடுத்திருந்தது. குறிப்பாக ஜெயில் நிரப்பும் போராட்டம், ராஜ்நிவாஸ் செல்லும் போராட்டம், திரங்கா பார்க்கில் ஒரு பொதுக்கூட்டம் மற்றும் சாலை மறியல் போராட்டம் என பல்வேறு போராட்டங்களை அறிவித்திருந்து அந்த போராட்டங்களை நடத்தி இருந்தோம். ஆனால் எத்தனையோ போராட்டங்களை நாங்கள் செய்த பிறகும் கூட தொடர்ந்து பிரதமர் அவர்களுக்கும் அமைச்சர்களுக்கும், சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுக்கும், தீவின் துணைநிலை ஆளுநர் அவர்களுக்கும், தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், அத்துணை அதிகாரிகளுக்கும் மீண்டும் மீண்டும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக பல்வேறு மனுக்களை அளித்திருந்தோம், கோரிக்கைகளை வைத்திருந்தோம். ஆனால் பலமுறை கோரிக்கைகளை வைத்திருந்தும் போராட்டங்களை நடத்தியிருந்தும் கூட தற்போது வரை அந்த சாலை 330 கிலோமீட்டரில் ஏறத்தாழ 250 கிலோமீட்டர் மிகவும் பழுதாகி பொதுமக்கள் பயணம் செய்ய லாயக்கில்லாமல் மிக மோசமான நிலைமையில் இருக்கிறது என்பது இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் இருக்கும் அனைத்து மக்களும் அறிவர். குறிப்பாக நார்த் மிடில் Andaman என்று சொல்லக்கூடிய வட மத்திய Andaman பகுதிகளைச் சார்ந்த நம்முடைய தமிழ் உறவுகளும் சொந்தங்களும் மிக கடுமையான பிரச்சனைகளை சந்தித்து வருகின்றனர். அந்த சாலையுடைய பயணம் செய்யக்கூடிய பேருந்துகள் பலமுறை விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. 4 சக்கர வாகனங்கள் விபத்துக்குள்ளாகி இருக்கின்றன. பல்வேறு உயிர் இழப்புகளை சந்தித்திருக்கிறோம். இங்கிருந்து அங்கே செல்லக்கூடிய காய்கறிகள், உணவுப் பொருட்கள் ஆகியவை கொண்டு செல்வதற்கு கடுமையான தடங்கல்கள் ஏற்பட்டிருக்கிறது. நார்த் மிடில் அந்தமானிலிருந்து மேல் சிகிச்சை தேவைப்படக்கூடிய நோயாளிகளை அங்கிருந்து இங்கே ஸ்ரீ விஜயபுரத்திற்கு கொண்டு வருவதற்கு தடங்கல்கள் நிறைய இருக்கின்றன. கர்ப்பவதிகள் என்று சொல்லக்கூடிய நிறைமாத கர்ப்பிணிகளை கூட அங்கிருந்து டெலிவரிக்காகவோ அல்லது சிகிச்சைக்காகவோ ஸ்ரீ விஜயபுரம் தலைநகருக்கு கொண்டு வருவதற்கு கடுமையான இடையூறுகளும் பிரச்சனைகளும் இருக்கின்றன. அனைத்து மக்களும் விமானத்தில் ஹெலிகாப்டரில் வருவது சாத்தியம் அல்ல. அவர்கள் சாலையை மட்டுமே நம்பியிருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்வாதாரமாக அந்த சாலையை நம்பியிருக்கிறார்கள். இந்த சாலை அந்தமான் பொதுப்பணித்துறையின் கீழே இருக்கும் பொழுது, ATR என்று சொல்லக்கூடிய அந்தமான் ட்ரங்க் ரோடாக இருக்கும் பொழுது, பல்வேறு டிவிஷன்களுக்கு கீழ் உள்ள இன்ஜினியர்கள், அரசு அதிகாரிகள் மிக அருமையாக இந்த சாலையை பராமரித்து வந்தார்கள். அப்பொழுது ஏறத்தாழ 60-70 வருடங்களாக அந்த சாலையை பற்றி எந்த குறையும் யாரும் சொல்ல முடியாது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ விஷ்ணுபதிரை அவர்கள் இந்த அந்தமான் ட்ரங்க் ரோடை தேசிய நெடுஞ்சாலையாக அறிவித்து மத்திய அரசாங்கம் அதற்கு ஒத்துழைப்பு நல்கி ஏறத்தாழ 3500 கோடி ரூபாய் மக்கள் வரிப்பணத்தை அதற்காக ஒதுக்கி முழுவதும் முடித்து விட்டதாகவும், சாலை பணிகள் முழுவதும் முடிந்து விட்டதாக கூறப்படும் அந்த சாலை ஏறத்தாழ 70% சாலை முடிக்கப்படாமலே முடித்து விட்டதாக அறிவிக்கப்பட்டு அந்த பணம் எங்கே சென்றது, யாருக்கு சென்றது, எந்த இடத்திற்கு சென்றது, யாருக்கு பங்கிடப்பட்டது என்பதை நாங்கள் ஒரு கேள்வியாக காங்கிரஸ் பேரியக்கம் கடந்த 5 வருடங்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். 3500 கோடி ரூபாயை மக்கள் வரிப்பணத்தை நிதியாக ஒதுக்கி ஏறத்தாழ 10 மடங்கு அதிகமாக பொதுப்பணித்துறையின் கீழ் அந்த சாலை இருக்கும் பொழுது என்ன செலவிடப்பட்ட தொகையோ அதை விட 10 மடங்கு அதிகமாக செலவிடப்பட்டதாக கூறப்படும் தொகையினால் அந்த சாலை முடிக்கப்படவில்லை. முடிக்கப்பட்டதாக கூறப்பட்ட சாலையும் மீண்டும் பழுதடைந்து பயணம் செய்ய ஏற்ற வகையில் இல்லை என்பதை கருத்தில் கொண்டு கடைசியாக பல்வேறு கோரிக்கைகளுக்கு பின்னால், பல்வேறு போராட்டங்களுக்கு பின்னால் அரசின் கவனத்தை ஈர்க்க வேண்டி நாங்கள் காங்கிரஸ் பேரியக்கம் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அறிவித்திருந்தது. பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு அனைவரையும் அழைத்து ஒரு பிரஸ் மீட் ஏற்பாடு செய்திருந்தோம். பத்திரிகையாளர் சந்திப்பில் நாங்கள் கோரிக்கை வைத்திருந்தோம். கடந்த 1ஆம் தேதி 1 நவம்பரில் ரங்கத் பஜாரில் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அறிவித்திருந்தோம். அந்த போராட்டத்திற்கு டிக்லிப்பூரில் இருந்து இந்த தென் Andaman பகுதிகள் வரை அனைத்து கிராமங்களிலிருந்தும் ஏறத்தாழ 1000 பேருக்கு மேல் எங்களோடு களத்தில் இறங்கி சாலை மறியலில் எங்கள் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு ஒத்துழைப்பு தந்து மிகவும் வெற்றிகரமாக அந்த சாலை மறியல் போராட்டத்தை நடத்தி கொடுத்தனர். அங்கே additional divisional magistrate, assistant commissioner, NHIDCL உடைய உயர் அதிகாரிகள் அனைவரும் வந்திருந்தனர். எங்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர்களோடு பேசினர். 7 நாட்களுக்குள்ளாக இந்த சாலை எப்பொழுதும் முடித்து தரப்படும் என்ற உறுதியை 7 நாட்களுக்குள்ளாக நாங்கள் எழுத்துப்பூர்வமாக தருகிறோம் என்று உறுதியளித்திருக்கின்றனர். அந்த உறுதிமொழியை ஏற்று மாலை 3:30 மணிக்கு எங்களுடைய சாலை மறியல் போராட்டத்தை நாங்கள் வாபஸ் வாங்கினோம். மீண்டும் உறுதிபட இந்த ஊடகங்கள் வாயிலாக காங்கிரஸ் பேரியக்கம் தெரிவித்துக் கொள்ளவிருப்பது என்னவென்றால், அவர்கள் எழுதி கொடுக்கும் அந்த காலக்கெடுவிற்குள் இந்த சாலை, தேசிய சாலை மிக அழகாக, அருமையாக, குவாலிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த வகையில் மக்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் செய்து கொடுக்க வேண்டும். அப்படி செய்ய தவறினால் காங்கிரஸ் பேரியக்கம் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை Andaman Nicobar தீவுகள் முழுவதும் ஸ்தம்பிக்கும் அளவு ஒரு போராட்டத்தை நடத்தும் என்பதை உங்கள் மூலமாக நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். நன்றி.
அரசாங்கம் கொடுத்த 7 நாள் அவகாசம் சாத்தியமா?
சாத்தியம் என்று நம்புகிறோம். அரசு நினைத்தால் அனைத்தும் சாத்தியமே.
சாத்தியமற்றது என்றால் நீங்கள்
எழுதி கொடுப்பது 7 நாட்களுக்குள்ளார எழுதி கொடுப்பது 7 நாட்களுக்குள்ளாக அவர்கள் எழுதி கொடுப்பார்கள். எப்பொழுது அந்த தேசிய நெடுஞ்சாலையை நாங்கள் முடித்து தருவோம் என்று.
சார், நீங்கள் சாலை மறியலில் ஈடுபட்டீர்களா? அன்று ஈடுபட்ட சாலை மறியலுக்கு அந்தமான் அரசாங்கமோ மற்றும் மத்திய அரசாங்கம் எவ்வித எதிர்ப்போ மற்றும் எவ்வித ஆட்சேபனையும் தெரிவித்துள்ளதா?
ஏகே, மக்கள் போராட்டம் என்பது அனைவருடைய ஆதரவோடு நடப்பதுதான். அரசாங்கத்தின் ஒத்துழைப்பு எந்த இடத்திலும் அரசாங்கம் எங்களுக்கு இடையூறு செய்யவில்லை. இது மக்கள் போராட்டம் என்பது அவர்களுக்கு தெரியும், அங்கே உள்ள அதிகாரிகளுக்கும் தெரியும். அனைவருடைய ஒத்துழைப்போடு தான் இந்த போராட்டம் நடந்தது.
சார், பொதுமக்களோ அவசரத்துக்காக மருத்துவமனைக்கு செல்லும் மக்களோ ரொம்ப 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 அவசர பிரிவு செல்லும் போது சிறந்தமான ஒரு சாலை கிடையாது. இதற்கான மாற்று வழி ஏதாவது உண்டா?
மாற்று வழி என்பது சாலை பயணத்தை தவிர மாற்று வழி என்பது படகு பயணம்தான்.
நீண்ட காலம் எடுக்கும் இல்லையா?
நீண்டகால படகு பயணம்தான்.
சார், இது அரசியல் நோக்கமா மக்களின் பொது நோக்கமா? நீங்கள் நடத்திய சாலை மறியல் நீங்கள் நடத்த.
எந்த நோக்கம்? மக்களுக்காக நடத்தப்பட்ட அரசியல் இயக்கத்தினுடைய போராட்டம்.
Thank you sir.
Okay.
Andaman Horizon News 360 குழு chief editor and channel coordinator Thiru M. Govindasamy, reporter V. D. Usman. இந்த செய்தி பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், மேலும் புதிய அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.